மக்கள் பலரும் அவர்கள் கனவை நோக்கி பயணிக்கிறார்கள். அதில் சிலர் மட்டுமே அவர்களுக்கு தேவையான பணம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை அடைகின்றன. மீதி உள்ள மக்கள் எல்லாரும் தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றனர். பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்களாக இருக்கின்றனர். ஏழைகள் மிகவும் ஏழையாகவே மாறிக்கொண்டிருக்கின்றனர். இத்தகைய சூழலை மாற்றியமைக்க ஏழை மக்களுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கும் என்றால் அதனை சரியாக பயன்படுத்துவதும் இல்லை. மேலும் இதனை பயன்படுத்தி மக்கள் அதிக வருமானத்தை பெறுவதற்கான சரியான வாய்ப்பு இந்த சிஸ்டத்தில் உள்ளது. இதனை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்த்தாலே போதும், உங்களுக்கு நிரந்தர தீர்வுக்கான வழிகள் கிடைக்கும். உலகில் உள்ள அனைத்து மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் நல்ல நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த smart pay international helping system. இந்த வலைதளத்தை நீங்கள் பார்ப்பதற்கு www.smartpay.netன்னு சர்ச் பண்ணால் போதும். இந்த சிஸ்டத்தில் நீங்கள் உள்ளே வந்து பார்க்க முடியும். இந்த சிஸ்டம் குளோபல் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் என்று மக்களால் அழைக்கப்படுகிறது. இந்த சிஸ்டத்தில் நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிக்க முடியும். இந்த சிஸ்டம் ஒரு நல்ல நோக்கத்திற்காக அமைக்கப்பட்ட சிஸ்டம் அப்படிங்கிறதுனால மக்கள் எல்லாருமே பார்த்திங்கனாக்கா பணம் சம்பாதிக்க தொடர்ந்து உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. இதில் மக்கள் அனைவரும் பார்த்திங்கனாக்கா எந்த ஒரு குளோபலில் இருந்தாலும் அவங்க வந்து இந்த சிஸ்டத்தில் ஜாயின் பண்ணிக்க முடியும். அது ஒரு பெஸ்ட்டான பியூட்டியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே welcome பண்ணிக்கிறோம். இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சரியான பார்ட்னரை தேர்ந்தெடுத்து அவங்க கூட கைகோர்த்து நிற்கிறது மூலியமாக நீங்கள் ஒரு நல்ல டீம் வந்து பிஸ்னஸை பில்ட் பண்ணலாம். அந்த பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பிஸ்னஸில் என்னென்ன ஃபாலோ பண்ணணுன்னாக்கா ஐடியா இருக்கணும், strategy, funding, customer, expansion, marketing, sales, forecast, entry. பெஸ்ட்டான பிஸ்னஸ் பிளானுக்கு வந்து இந்த எல்லாமே ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி நீங்கள் நிரந்தரமாக ஒரு தொழிலை வந்து ரன் பண்ண முடியும். அந்த விஷயத்தை தான் இந்த ஸ்மார்ட் பே இன்டர்நேஷ்னல் கம்பெனி வந்து ஹெல்பிங் சிஸ்டத்து மூலியமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. இதில் வந்து மக்கள் எல்லாருமே பார்த்திங்கனாக்கா பெரிய லெவல் இன்கம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதை உணர்த்துறாங்க.
Smart pay international helping system பெஸ்ட்டான ஒரு ஓப்பன் ஜாப் பெனிஃபிட்ஸை வந்து மக்களுக்கு வேர்ல்டு வைடு எங்கே இருந்து வேணுமாலும் இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பயன்படுத்திக்கிறதுக்காக இந்த சிஸ்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த சிஸ்டத்தில் ஒரு டீமாக பில்ட் பண்ணி நம்ம அது மூலியமாகவும் ஏர்ன் பண்ணிக்க முடியும். பார்ட் டைமாகவும் அல்லது ஃபுல் டைமாகவும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலியமாக ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் பே இன்டர்நேஷ்னல் சிஸ்டத்து மூலியமாக எல்லாருமே ஒரு டிஜிட்டல் முறையில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம அந்த கனெக்ஷன் மூலிமா unlimited dollar smart pay international helping சிஸ்டத்து மூலிமா மல்டிபிள் டைம் ஏர்ன் பண்ண முடியும். நீங்களும் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணி பெரிய லெவலில் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ சிஸ்டத்தோட ரெண்டு விதமான கண்டிஷன்ஸை பில்ட் பண்ணால் போதும், நீங்களும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்மார்ட் பே இன்டர்நேஷ்னல் ஹெல்பிங் சிஸ்டத்தோட ஃபஸ்ட்டு கண்டிஷன்ஸ் வந்து 35 USD கொடுத்து உங்களோட மெம்பர்ஷிப் ஐடியை ஆக்டிவேட் பண்ணுறது மூலியமாக சிஸ்டத்தோட ஃபஸ்ட்டு கண்டிஷன்ஸ் வந்து எலிஜிபிள் ஆகிடும். சிஸ்டத்தோட செகண்ட் கண்டிஷனர் எலிஜிபிள் பண்ணுறதுக்காக உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வந்து 4 பீப்புள்ஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்களும் செகண்ட் கண்டிஷன்ஸ் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. சிஸ்டத்தில் உள்ள ரெண்டு கண்டிஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணது மூலியமாக உங்களுக்கு டாலர் இன்கம் ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். அது மூலியமாக நீங்கள் நிறைய ஏர்ன் பண்ண முடியும். பெஸ்ட்டு பிஸ்னஸ் பிளானில் என்ன இன்கம் டைப்ஸ் இருக்குது அப்படின்ட்டு இந்த சிஸ்டத்தில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த சிஸ்டத்தோட பிளானில் நமக்கு 4 மேட்ரிக்ஸ் பிளான். இந்த பிளானில் ஃபஸ்ட்டு வந்து 50% வந்து ஸ்பான்சர் போனஸ் கொடுக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு $6, செகண்ட் பார்ட்னர் வரும்போது $6, தேர்டு பார்ட்னர் வரும்போது $6, நாலாவது பார்ட்னர் வரும்போது நமக்கு $17 வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் கவுண்டிங் பார்த்திங்கனாக்கா $35 வந்து நமக்கு கிடச்சிருக்கும். ஸோ அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா டைரெக்டில் வந்து அன்லிமிட்டட் பார்ட்னர்ஸ் வந்து ரெஃபரல்ஸ் இருக்கலாம். நீங்கள் டைரக்ட் ஸ்பான்சர் வந்து இந்த சிஸ்டத்து மூலியமாக அதிகமாக இன்க்ரீஸ் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அதிகப்படியான இன்கமும் உங்களுக்கு டைரக்ட் ஸ்பான்சர் மூலியமாக கிடைக்கும். உங்களுக்கு லெவல் போனஸ் இன்கம் கிடைக்கும். 13 லெவலில் இருந்து உங்களுக்கு இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகும். ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் பார்ட்னர் வரும்போது 1, 2, 3, 4க்கு 6 6 டாலர் போகும். செகண்ட் பார்ட்னர் வரும்போது 5, 6க்கு 6 6 டாலரும் உங்களுக்கு $6 கிடைக்கும். மூணாவது பிஸ்னஸ் பார்ட்னர் வரும்போது உங்களுக்கு $6, 8வது லெவல், 9வது லெவல், 10வது லெவலுக்கும் 6 6 டாலரும், நாலாவது பிஸ்னஸ் பார்ட்னர் வரும்போது உங்களுக்கு $17, 11வது லெவலில் இருக்கவங்களுக்கு $3, 12வது லெவலுக்கு இருக்கவங்களுக்கு $2, 13வது லெவலில் இருக்கவங்களுக்கு $2 கிடைக்கும்.
அன்லிமிட்டட் பார்ட்னர்ஸ் வந்து பிஸ்னஸில் வரும்போதும் இதே சர்க்கிளில் இன்கம் எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
டாலர்ஸை வந்து நம்ம ஸ்மார்ட் பே இன்டர்நேஷ்னலில் வேர்ல்டு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து எப்படி விட்ரால் பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு ஆப்ஷன் நீங்கள் இருக்கக்கூடிய கண்ட்ரியாக இருக்கட்டும், ஸோ அதர் கண்ட்ரியில் இருந்து கூட உங்களோட ஸ்மார்ட் பே இன்டர்நேஷ்னலோட ஹெல்பிங் சிஸ்டத்தில் இருந்து உங்களோட டாலர்ஸை வந்து நம்ம ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஐடி டு ஐடி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். P2P அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஐடியிலேருந்து வேணுமாலும் எந்த ஐடிக்கு வேணுமாலும் உங்களோட டாலர்ஸை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன்.
வேர்ல்டில் நம்பர் 1 எக்ஸ்சேஞ்சான பினான்ஸ் எக்ஸ்சேஞ்ச் மூலியமாக நீங்கள் உங்களோட டாலர்ஸு எல்லாமே விட்ரால் பண்ணிக்க முடியும். ஸோ நம்மளோட பிளாக் செயின் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் கான்டாக்ட் மூலியமாக BEP20 அப்படிங்கிற ப்ராசஸில் வந்து ரன் ஆகுது. வேர்ல்டு வைடு பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கண்ட்ரியிலேருந்து வேணுமாலும் எந்த கண்ட்ரி காயினாக வேணுமாலும் மாற்றிக்க முடியும். பினான்ஸோட அப்ளிகேஷன் உங்களோட மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறது மூலியமாக உங்களோட கிரிப்டோ காயின்ஸ் எல்லாமே பை பண்ணிக்க முடியும். நம்மளோட ஸ்மார்ட் பே இன்டர்நேஷ்னலோட டாலர்ஸை வச்சு நீங்கள் இந்த காயின்ஸை எல்லாமே வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து பை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட காயின் இருந்தது, டாலர்ஸ் இருந்தது அப்படின்னாக்கா எந்த விதமான கிரிப்டோ காயினாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஸ்மார்ட் பே இன்டர்நேஷ்னலோட டாலர்ஸை வச்சு உங்களால் பை பண்ணிக்க முடியும். நீங்கள் நம்மளோட ஸ்மார்ட் கான்டாக்ட் மூலியமாக டாலர்ஸை வந்து பை அண்டு சேல்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா இது மூலியமாகவே எக்ஸ்சேஞ்சில் பண்ணலாம். ஸ்மார்ட் பே இன்டர்நேஷ்னலில் உங்களோட டாலர் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா அதை வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு கன்வெர்ட் பண்ணிவிட்டு லைவாக வந்து ஸ்மார்ட் பே இன்டர்நேஷ்னல் டாலரை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு எக்ஸ்சேஞ்சில் வேணுமாலும் பண்ணிக்கலாம். அதில் மல்டிப்புளாக வந்து இன்கம்ஸும் அதிகமான வருமானம் கிடைக்கும். ஸ்மார்ட் பே இன்டர்நேஷ்னலோட டாலர்ஸை வந்து உங்களோட எக்ஸ்சேஞ்சில் இருந்து 24x7 பார்த்திங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இன்ஸ்டண்ட்டாகவே வந்து விட்ரால் பண்ணிக்கலாம். இது மூலியமாக உங்களுக்கு உடனடியாக பணம் வந்து க்ரெடிட் ஆயிரும். ஸ்மார்ட் பே இன்டர்நேஷ்னல் ஹெல்பிங் சிஸ்டத்தில் வின் பண்ணுற எல்லாருக்குமே ரிவார்ட்ஸு மற்றும் domestic tour, state level tour, international டூர்னு 3 விதமாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு தமிழ்நாடு லெவலில் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு போன்ற சுற்றுலாத்தலங்களுக்கும், ஸ்டேட் லெவலில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு
கோவா இந்த மாதிரியான நிறைய ஸ்டேட்டுக்கு வந்து கூட்டி போகிறாங்க. மூணாவது வந்து இன்டர்நேஷ்னல் டூர் வந்து ஃப்ளைட்டில் தாய்லாந்து ட்ரிப்பு வந்து உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க கம்பெனி. ஸோ இதில் வந்து தாய்லாந்தில் நீங்கள் ஹாப்பியாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஹாப்பினஸ்ஸாக வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்காக ஸ்மார்ட் பே இன்டர்நேஷ்னல் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கான டூர் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதையும் தாண்டி உங்களோட லைஃப் ஹாப்பினஸ்ஸையும் உங்களால் என்ஜாய் பண்ணிக்க முடியும். இந்த பிஸ்னஸை நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களோட மொபைலை எடுத்து நீங்கள் ஸ்மார்ட் பே இன்டர்நேஷ்னல் வெப்சைட்டை பார்க்கணும் அப்படின்னாக்கா www.smartpay.net அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணீங்க அப்படின்னாக்கா வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். ஸோ உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பரு 9080730929 அப்படின்னு இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, கால் பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்து உங்களுக்கு பிஸ்னஸில் எப்படி வந்து ரன் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கான சிறந்த வழியாகும். Thank you friends.